இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rasam தாங்க. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் வீடியோவை பா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க அந்த rasam எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். rasam தான் பார்க்க போகிறோம். இப்போ மழை காலத்துக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு rasam வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் தேவையான பொருள் நல்லா ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதிலே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜீரகம் மிளகையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்து அடிச்சதை பொடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள் மிளகு ஜீரகம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மல்லி இலை, கருவேப்பிலை, இப்போ ஒரு பச்சை மிளகாயும் பூண்டையும் நான் ஒரு நான் அஞ்சு பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தோலோட தட்டையில் தான் rasam அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட ஒரு பச்சை மிளகா, இப்போ வர மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு நாலு மிளகா எடுத்திருக்கேங்க. இப்போ இதுக்கு வந்து தக்காளி பழம் நான் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், காம்புகள்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதோட தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு புளி பார்த்திங்கன்னா அவங்கவுங்க இப்போ நான் வைக்கிற rasam வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். இந்த அளவு தான் புளி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு சின்ன குட்டி லெமன் அளவு, இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எப்போவுமே ரசத்துக்கு ரொம்ப தேவைப்படாது. கரெக்டான அளவில் புளி சேர்த்திங்கன்னா தான் நல்லா rasam ரொம்ப புளிப்பாயிரும். இப்போ நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது நம்ம தக்காளியில் கரைச்சி ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ புளி கரைச்சல் உள்ளே சேர்த்தாச்சு. இதில் ஒரு ரெண்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் நம்ம சேர்த்து இது நல்லா ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். நான் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு, தக்காளி, இந்த மல்லியெல்லாம் சேர்த்து நம்ம கரைக்கிறதா rasam அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். தக்காளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எல்லாமே கரைச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு தே இந்த ரசத்துக்கு நமக்கு தேவையான அளவுக்கு ரசத்துக்கு தண்ணி சேர்த்துடலாம். இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வறுத்ததுனால நம்ம முன்னாடியே சேர்த்துடலாம் மிளகு ஜீரக பவுட்ரை. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம், அதையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். rasam நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்புக்கு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம். எப்போவுமே ரசத்துக்கு வெந்தயம் போட்டு தாளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இப்போ பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
நம்ம ஒரு சிம்லேயே வச்சு நம்ம எல்லாமே சரியாக இருக்குது. புளி உரப்பு எல்லாமே நம்ம சரி பார்த்தாச்சு. நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. rasam வந்து சிம்லேயே இருந்து நல்லா மெதுவாக நம்மளை உரக்குட்டி வரட்டும். நம்ம அது வரையும் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எப்போவுமே கொதிச்சிடக்கூடாது. நல்லா சுற்றி நுர கூட்டி வந்து அந்த கொதி வர ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இப்போ தான் லைட்டாக கொதி வர பார்க்குது. இன்னும் ஒரு ஒரு செகண்டே நம்ம நுர கூட்டி வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ரசமாக வச்சு பாருங்கள். வறுத்து நம்ம செய்யலை rasam அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுற்றி நல்லா நுர கூட்டி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதி சுற்றி லைட்டாக கொதியெல்லாம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ லைட்டாக கொஞ்சம் மல்லியெல்லாம் தூவிக்கலாம். சூப்பரான ஒரு rasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சுட சுட இந்த மாதிரி rasam வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.